வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா வெல்லம் வச்சு நான் வந்து அதிரசம் தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ஒரு முக்கால் கேஜி வந்து நம்ம வெல்லம் எடுத்தால் நம்ம வந்து ஒன் கேஜி வந்து ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கணும். இது வந்து பச்சரிசியை நான் வந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன், சளிச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்து இதில் வந்து ஆஃப் கப்பு வந்து தண்ணி விட்டுருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுக்கும் ஏலக்காவும் தட்டி எடுத்துக்கலாம். கொதிக்குது, பாகு வந்தோன்னா பார்க்கலாம். அதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏதாவது கல் இருந்தால் கூட அடியில் நின்றும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தான் வருது பாருங்கள், மணி மாதிரி உருண்டு வரும். அதை பாருங்கள், இந்த மாதிரி உருண்டு வரும். வந்துருச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை இதை பாருங்கள், எடுத்து ஊற்றி பாருங்கள். பாருங்கள், மணி மாதிரி வரும், உருண்டு வரும் பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ வந்து மாவு வந்து ஆட் பண்ணிடலாம். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்துக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு சிக்ஸ் கப்பு வந்து எடுத்துருக்கேன் நான். இன்னும் வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை நீங்கள் இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு கப் கூட சரியாக இருக்கும். இன்னொரு கப்பும் சேர்த்துக்கலாம். மொத்தம் வந்து செவன் கப்ஸ் ஆச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் வந்து எயிட் கப்ஸ் வந்து சேர்த்தேன். அதாவது ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் கப்ஸ்க்கு வந்து ஒரு எயிட் கப்ஸு. ஒரு ஒரு வெல்லத்தை பொறுத்து இருக்குது. இப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. நாளைக்கு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அப்போ தான் வந்து பிரியாமல் நல்லா வரும். நாளைக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாயிடும். நாளைக்கு கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. மொத்தம் எயிட் கப்ஸ் வந்து ரைஸ் ஃப்ளார் வந்து தேவைப்பட்டது. ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் கப்ஸ் வந்து நம்ம எடுத்தோம் வெல்லம். இந்த மாதிரி இருந்தாலே போதும். நாளைக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். கரெக்டாக கெட்டியாயிடும். கீழே இறக்கி வச்சுட்டு கலந்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து ஏலக்காவும் சுக்கும் சேர்த்துருவோம். ஏலக்காவும் சுக்கும் வந்து சேர்த்துடலாம். சுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். நேற்றுக்கு நைட் வந்து நம்ம அதிரச பாகு எடுத்து வச்சோம். கரெக்டாக இருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இது வந்து நம்ம வந்து லைட்டாக கொஞ்சம் கையில் வந்து சுடு தண்ணி வந்து தொட்டுக்கலாம். தொட்டுட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து அதிரசத்தை போட்டு எடுக்கலாம். எப்படி வருது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து ஒரு நைட்டு வச்சிட்டோம்னா இல்லை ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் வச்சிட்டோம்னா தான் நல்லா வரும். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். இதை அப்படியே நம்ம வந்து தட்டில் வச்சு கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி தான் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இதே மாதிரி போட்டு எடுக்கலாம். கையில் வந்து எண்ணெய் வந்து தொட்டுக்கோங்க. வாழையில் இருந்தால் ஈஸியாக இருக்கும். இல்லை என்கிட்ட நான் வந்து கவரில் தான் வந்து தட்டி போடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போடலாம். பாருங்கள், சூப்பராக வருது. மெல்லமாக திருப்பி போடுங்க. ரெண்டு பேர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஒருத்தராக இருந்தால் கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் சீக்கிரமாக போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வரும் பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி தான் வரணும். பாகு வந்து கரெக்டாக இருக்கணும். லேசாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி போட்டு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், போடுறேன்.
சூப்பராக வருது பாருங்கள். நல்லா அப்படியே எடுத்துட்டு பிழிஞ்சு எடுத்துருங்க லைட்டாக. இது வந்து கரெக்டாக இருக்குது மாவு. ரொம்ப கெட்டியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து சூடான மில்க் விட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் விடக்கூடாது, பார்த்து அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூப்பராக வர்ற மாதிரி தான் வரும், பூரி மாதிரி எழும்பி வரும். அப்படியே எடுத்துருவோம். சூப்பராக அருமையாக ரெடி வச்சு பாருங்க. இன்னும் கூட இருக்குது, இன்னும் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தீபாவளிக்கு செய்கிறது, அதுக்கப்புறம் நோம்புக்கு வந்து கொஞ்சம் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் பழக பழக வந்துடும். ஆனால் கொஞ்சம் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் தீபாவளிக்கு. Thank you friends. இவ்வளோ அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட இருக்குது, போடணும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.